வணக்கம். தங்கம், இந்த ஒரு வார்த்தைக்கே ஒரு தனி ஈர்ப்பு இருக்கு இல்லையா? ஆனா ஒரு கோயிலோட பேரே தங்கத்தால செஞ்ச கோயில்னு இருந்தா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? வாங்க, திருநாங்கூர்ல இருக்கிற செம்பொன்செய் கோயிலோட அந்த ஆச்சரியமான தங்க ரகசியங்களை நம்ம இன்னைக்கு அலசி ஆராயலாம். சரி, ஒரு கோயிலுக்கு எதுக்காக இப்படி ஒரு பொன்னான பேர் வரணும்? வாங்க, இந்த மர்ம முடிச்சு அவிழ்க்கிறதுக்கு நாம முதல்ல அந்த பேர்ல இருந்தே ஆரம்பிக்கலாம். ஏன்னா அதுக்கு பின்னால இருக்கிற கதைகள் ரொம்பவே சுவாரஸ்யமானவை. அப்போ முதல் கேள்வியே இதுதான். ஒரு கோயிலுக்கு தூய தங்கத்தின் ஆலயம்னு ஏன் பேர் வரணும்? ஒரு இடத்துக்கு எப்படி தங்கம் சம்பந்தமா ஒரு பேர் வர முடியும்? வாங்க, இதுக்கான பதில தேடி போலாம். முதல்ல அந்த பேரே கொஞ்சம் பிரிச்சு பார்ப்போமே. செம்பொன் அப்படின்னா தூய தங்கம், செய் அப்படின்னா உருவாக்குறது. அப்போ ரெண்டையும் சேர்த்தா செம்பொன் செய் கோயில்னா தங்கம் உருவாக்கப்பட்ட கோயில்னு எக்தம் நேரடியா அர்த்தம் வருது. அதாவது இறைவன் ஒரு பக்தருக்காக தங்கத்தையே உருவாக்கின இதம். சரி, இந்த தங்க கதைகள்ல மூழ்கிறதுக்கு முன்னாடி இந்த கோயிலோட மூலவர், அதாவது மெயின் டிடி யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அவர் தான் இந்த கதைகளோட அச்சாணியே. இங்க இருக்கிற மூலவரோட பேரு ஸ்ரீ பேரருளாளன். அதாவது மிகப்பெரிய அருளை வழங்குபவர்னு அர்த்தம். அந்த பேரை கேட்டாலே புரியுது இல்லையா, பக்தர்களுக்கு அளவே இல்லாம அருளை வாரி வழங்குறவர்னு. பாருங்க, இந்த பேருக்கும் நாம பார்க்க போற தங்க கதைக்கும் ரொம்பவே ஒரு ஆழமான தொடர்பு இருக்கு. இவருக்கு ஹேமரங்கன்னு இன்னொரு பேரும் இருக்கு. இவர் கிழக்கு பார்த்து நின்ற திருக்கோலத்துல காட்சி தர்றாரு. அது மட்டும் இல்லாம இவர் யாருக்கெல்லாம் காட்சி கொடுத்திருக்காரு தெரியுமா? ஸ்ரீராமருக்கும் சிவனோட பதினோரு வடிவங்களான ருத்ரர்களுக்கும் நேரடியா தரிசனம் கொடுத்தவர் இவர். இப்போ வாங்க, நம்ம மர்மத்துக்கான முதல் துப்புக்குள்ள போலாம். இது அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கைக்காக கடவுளே கொடுத்த ஒரு தெய்வீக பரிசு பத்தின கதை. அந்த காலத்துல திருதநேத்திரன் அப்படின்னு ஒரு பிராமணர் இந்த கோயில் பக்கத்துல வாழ்ந்துட்டு வந்தார். அவர் ரொம்ப ஏழைதான். ஆனா பெருமாள் மேல அவருக்கு இருந்த பக்திக்கு அளவே இல்ல. அவருக்கு ஒரு பெரிய யாகம் நடத்தணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஆனா அதுக்கு தேவையான பணம், பொருள், வசதி எதுவுமே அவர்கிட்ட இல்ல. வேற என்ன பண்றது? தன்னோட முழு நம்பிக்கையையும் பெருமாள் மேல வச்சு வேண்ட ஆரம்பிச்சார். அவரோட அந்த உண்மையான பக்திய பார்த்து மனமிறங்கின பேரருளாளன் அந்த யாகத்துக்கு என்னெல்லாம் தேவையோ அந்த செல்வ முழுசையும் தூய தங்கமாவே அவருக்கு கொடுத்தாராம். சும்மா யோசிச்சு பாருங்க, எவ்ளோ பெரிய அற்புதம் இது. சோ அந்த தங்கத்தை வச்சே திருதநேத்திரன் தன்னோட யாகத்தை ரொம்ப சிறப்பா நடத்தி முடிச்சார். இப்படி இறைவன் ஒரு பக்தனோட வேண்டுதலுக்காக தங்கத்தையே உருவாக்கி கொடுத்ததால இந்த இடத்துக்கே செம்பொன் செய்கோயில்னு பெயர் வந்து நிலைச்சிடுச்சு. ஆனா நில்லுங்க, கதை இதோட முடியல. இதுல இன்னொரு லேயர் இருக்கு, ரொம்ப ஆழமான ஒரு அத்தியாயம். அது இந்த கோயில நேரா நம்ம இதிகாசமான ராமாயணத்தோடவே கனெக்ட் பண்ணுது. நமக்கு தெரியும், இராவணனை வதம் செஞ்சதுக்கு அப்புறம் ஸ்ரீராமருக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடிச்சுக்குச்சு. அந்த பெரிய பாவத்திலிருந்து விடுபட அவர் நிறைய புண்ணிய தலங்களுக்கு போய் பரிகாரம் தேடி அலைஞ்சார். அப்போ ராமர் எப்படி இந்த தோஷத்திலிருந்து விடுபட்டார்னு பாருங்க. இராவண வதத்துக்கு அப்புறம் அந்த தோஷத்தோட பல இடங்களுக்கு போறார். கடைசியா நம்ம செம்பொன்செய் கோயிலுக்கு வர்றார். இங்கதான் ஒரு தங்க பசுவ தானமா கொடுத்து தன்னோட தோஷத்தை நீக்கிக்கிட்டார்னு புராணம் சொல்லுது.
இப்ப இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை நாம கவனிக்கணும். முதல் கதையில தங்கம்ங்கிறது ஒரு செல்வம், ஒரு வெல்த். ஆனா இந்த ராமாயண கதையில பாருங்க, அதே தங்கம் பாவத்தை போக்குற ஒரு புனித பொருளா, ஒரு பரிகாரமா மாறுது. இது தங்கத்துக்கே ஒரு புது ஸ்பிரிச்சுவல் மீனிங்க கொடுக்குது இல்லையா? சரி, இந்த பழங்கால தங்க கதைகள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னைக்கு தேதிக்கு வர்ற பக்தர்களுக்கு இந்த கோயில் எப்படி முக்கியமானதா இருக்கு, வாங்க பார்க்கலாம். இந்த தங்கத்தோட தொடர்பு கோயிலோட பேர்ல மட்டும் இல்ல. மூலவரோட இன்னொரு பேரை பாருங்க, ஹேமர் ரங்கன். அப்புறம் கோபுர விமானத்தோட பேரு கனகவல்லி விமானம். இதுல கனகம்னாலும் தங்கம்னு தான் அர்த்தம். சோ கோயில் முழுக்கவே இந்த தங்கத்தோட தொடர்பு பின்னி பிணைஞ்சிருக்கு. அப்போ பாத்தீங்கன்னா இந்த கோயிலோட மொத்த அடையாளமே இந்த ரெண்டு ஆழமான கதைகள் மேலலாம் நிக்குது. ஒரு கதை செல்வத்தையும் வளத்தையும் பத்தி பேசுது, இன்னொரு கதை பாவ விமோசனத்தை பத்தி பேசுது. ஆனா ரெண்டுக்குமே பொதுவான ஒரு விஷயம் என்னன்னா இறைவனோட அளவற்ற கருணை.
இதனாலதான் இன்னைக்கும் மக்கள் நம்பிக்கையோட இந்த கோவிலுக்கு வராங்க. இங்க வந்து வேண்டிக்கிட்டா கடன் தொல்லைகள் நீங்கும், வீட்ல செல்வமும் செழிப்பும் வளரும். அது மட்டும் இல்லாம தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்ச பாவங்கள்ல இருந்து விமோச்சனம் கிடைக்கணும்னு ரொம்ப உறுதியா நம்புறாங்க.
உண்மையிலேயே இந்த ஒரு நம்பிக்கை போதும் இந்த கோயிலோட மகிமைய புரிஞ்சுக்க. இங்க வந்து நம்ம முழு மனசோட ஏத்துற ஒரே ஒரு விளக்கு கூட நம்ம வாழ்க்கைய அந்த செம்பொன் மாதிரி, அதாவது தூய தங்கம் மாதிரி பளபளன்னு ஜொலிக்க வைக்கும்ன்ற ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு.
கடைசியா நம்ம எல்லாருக்குமே மனசுல ஒரு கேள்வி எழும். இறைவனோட கருணைய பத்தின இந்த பழங்கால கதைகளால இன்னைக்கு நம்மளோட வாழ்க்கைய, நம்மளோட செல்வ வளத்தை உண்மையாவே மாத்த முடியுமா? இந்த கோயிலோட வரலாறும் இங்க இருக்கிற நம்பிக்கையும் என்ன பதில் சொல்லுதுன்னா, நிச்சயமா முடியும்னு தான்.